பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம், தீபாராதனை. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை நடைபெறுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் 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 சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம், திரவிய பொடி அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
அந்த கோயில் உட்காந்து இது நிக்குது, நீ போய் போட்டு
பாலாபிஷேகம் நடக்குது, எல்லாரும் இங்க. ஆமா, அந்த அண்ணா வந்து சட்டப்படியா.
வாளி வச்சாச்சா?
ஏ சாயிஸ்னா.
நேரம் ஆகிட்டு இருக்கு. ஊத்து, நீயும் ஊத்து, நீயும் ஊத்து. பாலாபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம், சிவராமபுரம். sai thondargal YouTube channel, sai thondargal YouTube channel. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, குருவே துணை. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
சிவராமபுரம் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சிவராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். சாய்ராம். நீங்கள் இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. sai thondargal YouTube channel, sai thondargal YouTube channel, sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சாய் தொண்டர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சந்தனாபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சந்தனாபிஷேகம் முடிந்து தீபாராதனை.
பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். பன்னீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. பன்னீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண Krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama Rama Rama.
வேற அர்ச்சனை இருக்கா? அர்ச்சனை வச்சிருக்கீங்களா? ஓம் சுக்லாம் பிரதனம் விஷ்ணு சசிவர்ணம் விஷ்ணு தியாயத்தனந்ததே மோகபாத்தா துரித சைத்வார பரமேஸ்வர பரமேஸ்வரி ஸ்ரீமன் நாராயண பிரேத்தம் சர்வபீஷ தீர்த்தம் சர்வகாரியனுத்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷ்ண சர்வசம்பத் பிராயசித்தம் அஷ்ட ஐஸ்வர்யத்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியத்தம் சத்குரு சாயினா பரிபூர்ண அனுக்கிரான விசேஷ யவங்கண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய அனன்யா ஆர்த்தாஞ்சல் நிசான்மி அஸ்த நட்சத்திர விஷய மாமகேசரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய. வாங்க வாங்க வாங்க, வந்து தெரிய நீ வர வேண்டியதுதானே. பரணி நட்சத்திர விஷய சிவகாம அனுஷ நட்சத்திர விஷய அனுஷா அனுஷ நட்சத்திர விஷய இந்தியா சதய நட்சத்திர விஷய சீனிவாசன் ரேவதி நட்சத்திர விஷய சபிதா மகா நட்சத்திர விஷய சஞ்சீவாசன் ஆருத்ரா நட்சத்திர விஷய வேதா புரட்டா நட்சத்திர விஷய சுவாதி நட்சத்திர விஷய மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய அஜய்குமார் பரணி நட்சத்திர விஷய ஜீவிதா உத்திராட நட்சத்திர விஷய ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷய ஆதிரா உத்திரட்டா நட்சத்திர விஷய முகிலன் மகா நட்சத்திர விஷய. அம்மா கொஞ்ச நேரம் பேசாதீங்க. மகா நட்சத்திர ரமணா விஷய சீதாதேவி சித்ரா நட்சத்திர விஷய தபசு ஆருத்ரா நட்சத்திர விஷய தர்ஷன் உத்திரட்டா நட்சத்திர விஷய தாரிணி ரேவதி நட்சத்திர விஷய குடும்பானாம் ஜெயா ஜென்ம நட்சத்திர விஷயம். இந்த எப்படி முதல்ல அதை மணிகண்டன் ஆருத்ரா நட்சத்திர விஷயம் தங்க ஜென்ம நட்சத்திர விஷயம் சுரேஷ் புரட்டா நட்சத்திர விஷயம் மணி உத்திரட்டா நட்சத்திர விஷயம் சுவாமிநாதன் சுவாதி நட்சத்திர விஷயம் அஸ்வன் கிருத்திகா நட்சத்திர விஷயம் ரோஹிணி நட்சத்திர விஷயம் உத்திரா நட்சத்திர விஷயம் ஆனந்த் சித்ரா நட்சத்திர விஷயம் தேவி அவிட்டா நட்சத்திர விஷயம் புஷ்பலாபுர நட்சத்திர விஷயம் கிருஷ்ணபுர நட்சத்திர விஷயம்
பிரவீன்.
பிரவீன் விஷயம் சிவனேசன் புரட்டா நட்சத்திர விஷயம் மாலா தூரமா புரட்டா நட்சத்திர விஷயம்
பாண்டியன் சதயம்.
பாண்டியன் சதய நட்சத்திர விஷயம்
இந்திரா ரிஷபராசி கார்த்திகை. இந்திரா ரிஷபராசி கார்த்திகை.
கார்த்திகை நட்சத்திர இந்திரா விஷயம். வாங்க வாங்க, அர்ஜுன் இருக்கா? ஹரிஷ் கடகராசி பூச நட்சத்திர விஷயம். உங்க ரெண்டு பேருக்கு பஸ்ஸே கிடைச்சிருக்காத.
இந்தா பஸ் கிடைக்கல.
பொங்கல் தினம்னா நல்லா தூக்கம் வரும்.
ஐயப்பன்.
ஐயப்பன் பரணி நட்சத்திர விஷயம் பாலமுருகன்
பரணி நட்சத்திரம். பாலமுருகன். மீனராசி உத்திராடி.
உத்திரட்டாதி நட்சத்திர விஷயம் ரவி நட்சத்திர விஷயம் ஆதித்ய நட்சத்திர விஷயம் மூணு நட்சத்திரம் சம்பத்குமார் அபிஷேகம்
பிரவீனா.
பிரவீனா ஜென்ம நட்சத்திர விஷயம் சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திர விஷயம் சுதர்சன் பூச நட்சத்திர விஷயம் ஞானப்ப கோத்திர விஷயம்
சண்முகப்பிரியா கேட்ட நட்சத்திரம். சுதர்சன் பூச நட்சத்திரம். ஞானப்பிரகாச கோத்திரம். கோத்திரம். ஞானப்பிரகாசம் அஸ்த நட்சத்திரம்.
ஞானப்பிரகாசம் அஸ்த நட்சத்திர விஷயம் லீலாவதி பரண நட்சத்திர விஷயம் ஸ்ரீ ரோஹிணி நட்சத்திர
லீலாவதி பரணி. ஸ்ரீனிஷ் ரோகிணி.
சிவராமபுரம் எங்கே இருக்குது?
விஷயம் சாய் சாய்குமார் ஆருத்ரா நட்சத்திர விஷயம்.
சாய்குமார் திருவாதிரை. சாய்குமார்.
வேற யாரு அர்ச்சனை இருக்கா?